ஹலோ, வணக்கம். இப்போ நேராக குரோம் ஓப்பன் பண்ணிங்கன்னா கூகுளில் வந்து வரம் டாட் ஆப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். மேலே வரம் டாட் ஆப் டைப் பண்ணிங்கன்னா நம்ம இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாதம் இருக்குல்ல, நம்ம வரம் தேடும் வரம் லோகோ, அதில் வந்து இன்ஸ்டால்னு ஒன்று வருது. அதை இன்ஸ்டால் கிளிக் பண்ணிங்கன்னா ஆப் இன்ஸ்டால் ஆகிக்கும். அல்லது நீங்கள் மேலே இந்த இங்கே ஒரு மூணு கோட் இருக்குது, இதை அழுத்துனீங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் ஒன்று லாஸ்ட்டில் வரும். இதை அழுத்துனீங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் போயிட்டு அங்கேயும் அல்லது இன்ஸ்டால் ஆப்புன்னு வரும். நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் இங்கே ஒரு வரம் தேடும் வரம் தமிழில் வர்றதுக்கு நேராக ஆப்போசிட்டில் ஒரு மூணு கோடு வருது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆர் ரிஜிஸ்டர்னு வரும் இங்கே. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராகவே நீங்கள் வந்து மொபைல் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி ஆப்பில் உள்ளே போய்க்கலாம். இந்த மூணு விதமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஆப் இன்ஸ்டால் பண்ணி பண்ணிக்கலாம், அல்லது இதுலேயே வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.